Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம காவேரிக்கு இந்த ராகினி ஒரு வீடியோவை அனுப்புகிறாங்க. நம்ம விஜய் வந்து வெண்ணிலா கூட தப்பாக இருக்கிற மாதிரி இந்த வீடியோவை பார்த்ததுமே இங்கே நம்ம காவேரி வந்து ரொம்பவே அப்செட் ஆகுறாங்க. எங்கள் காவேரி பார்த்துக்கிட்டு இருக்கப்ப இங்கே நம்ம சாரதாவுமே வாங்கி பார்க்குறாங்க. பாத்தியாடி இவர் எப்படியாப்பட்டவருன்ட்டு, இப்போவாவது அவனை நினச்சி நீ ஃபீல் பண்ணாமல் இரு, உன் வாழ்க்கையை பார்த்துட்டு நீ போ, அவன் வாழ்க்கையை பார்த்துட்டு அவன் போயினே இருக்கட்டும், இதுக்கப்புறமாவது நீ கொஞ்சம் தெளிவாக இருடி காவேரி, உன் வாழ்க்கை எங்கே கெட்டு போயிடுமோன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அவனை உன் மனசுலேருந்து தூக்கி எறி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி வந்து மனசுக்குள்ளே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதே சமயம் விஜய் மேலே சந்தேகப்படலை. ஏன்னா இந்த வீடியோவை வேறு யாராவது அனுப்பியிருந்தா கூட நான் சந்தேகப்பட்டிருப்பேன், ஆனால் ராகினி அனுப்புகிறா பற்றியா, கண்டிப்பாக இதில் சந்தேகப்படுறதுக்கு எந்த ஒரு விஷயமும் இல்லவே இல்லைன்ற மாதிரி தான் நம்ம காவேரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் நம்ம காவேரி ராகினிக்கு கால் பண்ணி பயங்கரமாக திட்டுறாங்க, காரி காரி துப்புறாங்க. ஏ ராகினி, உன்னுடைய புத்தி எப்படின்னு எனக்கு தெரியாதாடி, இந்த வீடியோவை வேறு யாராச்சும் அனுப்பியிருந்தா கூட நான் நம்பியிருப்பேன், ஆனால் நீ அனுப்பின பாரு, அதனால் எனக்கு சுத்தமாக நம்பவே நம்பலை நான். கண்டிப்பாக விஜய் எந்த ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டார், வெண்ணிலாவுக்கு சரியாகணும் அப்படின்ற ஒரு நினப்பு மட்டும்தான் அவருக்கு இருக்குது. நீ தப்பு தப்பாக வீடியோ எடுத்தெல்லாம் எனக்கு அனுப்புகிற வேலை வச்சுக்காத, இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சுனா உன்னை செருப்பால் தான் அடிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே ராகினி இருந்துட்டு, சீ உனக்கெல்லாம் வெக்கமாக இல்லையா, உன் புருஷன் வேற ஒரு பொண்ணு கூட ஒரே ரூமில் ஒன்றா இருக்காரு, அதை பார்த்துட்டு அது அவர் மேலே நான் சந்தேகப்படலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்க, நீ அதாவது நீ எவ்வளோ பெரிய கேவலமானவன்னு எனக்கு தெரியாதா, பணத்துக்காக தான் நீ பொண்டாட்டியை ஒரு வருஷம் நடிச்சிட்டு போன, அப்போது இதெல்லாம் உனக்கு தப்பாக தான் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி கேட்க இங்கே நம்ம காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பார் ராகினி, உன்னுடைய புத்தியும் மைண்ட் செட்டும் என்னன்னு எனக்கு தெரியும், உன்னை மாதிரி ஒரு கீழ் தரமான வேலையை செய்யறதுக்கு வேறு யாருமே இருக்க மாட்டாங்க, இந்த உலகத்திலே கேடு கெட்டவனா அது நீ மட்டும்தான். ஏன் விஜயை பற்றி எனக்கு தெரியும், அவர் என்னவோ பண்ணிக்கிட்டு போகிறாரு, உனக்கு என்ன, நாங்கள் எப்படியோ இருந்துக்கிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து விஜய் மேலே ரொம்பவே நம்பிக்கையாக தான் பேசுகிறாங்க. இங்கே ராகினி இருந்துட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, என்ன இந்த காவேரி இப்படி பேசுகிறா, எப்படியாவது இவங்க அவன் அதாவது விஜய் வந்து தேடி தேடி போகிறாரு, இந்த காவேரி மனசில் ஒரு வெறுப்பை உண்டாக்கலான்னு பார்த்தா அவ நம்மளை திட்டிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு, இங்கே பார் ராகினி, இதுக்கப்புறம் எனக்கு எந்த ஒரு மெசேஜும் வீடியோவும் அனுப்புகிற வேலை வச்சுக்காத, உன் நம்பரை ஃபஸ்ட்டு நான் பிளாக் லிஸ்ட்டில் போகிறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பயங்கரமாக நறுக்கு நறுக்குன்னு நாலு கேள்வி கேட்டுட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்போ தான் திரும்பி பார்க்குறாங்க, நம்ம விஜய் வந்து வாயில் ரோஸோட கையில் வந்து ஒரு ரேடியோ செட்டோட பாட்டோடு வராங்க. அப்படியே கெத்தாக வந்து நிற்கிறாங்க. நம்ம காவேரி விஜயை பார்த்ததுமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இங்கே நம்ம காவேரி கிட்ட, என்ன காவேரி உனக்கு ஷாக்கிங்காக இருக்குமே, எனக்கு அது நல்லாவே தெரியும், ஏன்னா இனிமே நான் இங்கே தான் இருக்க போகிறேன், நான் உங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீடு தான் நான் வாடகைக்கு குடி வந்திருக்கேன், இனிமேல் நான் இங்கே தான் இருக்க போகிறேன், உன்னை டெய்லியும் பார்த்து ரசிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷமாக சொல்கிறாங்க. இங்கே காவேரிக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் எதுக்கு வீண், அதாவது டைமை வந்து வேஸ்ட் பண்ணுறீங்க, எங்கள் பின்னாடி வராதிங்கன்னு தானே சொல்கிறோம், எதுக்காக நீங்கள் இங்கே வந்து எங்களை எல்லாருமே கஷ்டப்படுத்துகிறீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட சூடு சொரணையே இல்லையா, நாங்கள் எத்தனை டைம் சொன்னாலுமே உங்களுக்கு அறிவே வராதா, ஃபஸ்ட்டு என்னை நீங்கள் மறந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம காவேரிக்கு கொஞ்சம் பொசசிவுமே இருக்குது. ஏன்னா நம்ம வெண்ணிலா கூட ரூமுக்குள்ளே போயிட்டு லாக் பண்ணுறாங்க கதவை, அதை பார்த்துட்டுமே கொஞ்சம், ஆனால் நம்ம விஜய் மேலே சந்தேகப்படலை நம்ம காவேரி, இருந்தாலுமே கொஞ்சம் பொசசிவ் இருக்கு இல்லையா, அதனால் நம்ம காவேரி வந்து இங்கே விஜய் வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. உங்களை மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க, பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு லவ்வர் கூட நல்லா ஜாலியாக டூயட் பாடிக்கிட்டு இருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து கேட்குறாங்க. என்ன காவேரி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் முகமே மாறிடுது. இங்கே பாருங்கள், இந்த வீடியோவை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை காட்டுறாங்க. அதை பார்த்ததுமே நம்ம விஜய்க்கு ஒரு மாதிரி சீன்ற மாதிரி இருக்குது. அச்சோ, இதை யார் உனக்கு அனுப்புனது, நான் வெண்ணிலாவை சமாதானப்படுத்தி நான் இப்போ இங்கே வர்றது தெரிஞ்சு அவள் வந்து நீங்கள் என் கூடவே இருங்கன்னு சொன்னா, அதனால தான் நான் அவளை சமாதானப்படுத்தி ரூமுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு விட்டுட்டு வந்தேன், அவ்வளோதான் காவேரி, நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து ரொம்பவே கெஞ்சுறாங்க. எங்கள் காவேரி இருந்துட்டு, ஆமாம் இவ்வளோ ஒரு கேவலமான வேலையை செஞ்சுட்டு நீங்கள் என்கிட்ட இதெல்லாம் தப்பாக நினச்சிக்காதன்னு சொன்னால் நான் வேறு எப்படி தான் நினச்சிக்கிறதுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, இந்த வீடியோ ஃபஸ்ட்டு உனக்கு யார் அனுப்பி விட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ, அந்த ராகினியாக தான், கண்டிப்பாக நம்ம வீட்டில் அந்த ராகினி தான் அந்த வேலையை செஞ்சுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி மேலே இங்கே நம்ம விஜய் பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இங்கே காவேரி இருந்துட்டு, இங்கே பாருங்கள் என் கூட பேசுகிற வேலையை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து நம்ம காவேரி கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம விஜய்க்கு ராகினி மேலே பயங்கர கோவமாக இருக்குது. எதுக்காக இந்த ஃப்ராடு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு, எப்படியாவது காவேரியும் என்னையும் ஒரே அடியாக பிரிச்சிடலான்னு நினச்சிருக்கு, அதனால தான் அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு வீடியோவை எடுத்து அனுப்பிவிட்ருக்கு. நம்ம மனசில் எந்த ஒரு தப்பான எண்ணமும் இல்லை, ஏன்னா இந்த ராகினி இப்படியெல்லாம் தப்பு தப்பாக வீடியோ எடுத்து அனுப்புதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. ரொம்பவே கோவமாக ராகினி ராகினின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே ராகினி என்னமோ ஏதோன்னு சொல்லிட்டு பதற அடிச்சுக்கிட்டு ஓடி வராங்க. எங்கள் விஜய் இருந்துட்டு, என்ன என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, என் வீட்டிலே இருந்துட்டு நான் போடுற சோறு சாப்பிட்டுக்கிட்டு எனக்கே துரோகம் பண்ணுறியா, கொஞ்சம் கூட உனக்கு நன்றியே இல்லை. அதான் பெரியவங்க சொல்லுவாங்க, நாய்க்கு இருக்கிற நன்றி கூட மனுஷனுக்கு இருக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு, அது கரெக்டாக தானே போச்சு. இங்கே பார் ராகினி, இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சுனா நீ இந்த வீட்டில் இருக்கவே முடியாது. எதுக்காக என்னையும் காவேரியுமே கார்னர் பண்ணுற நீ, நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிறதுல அப்படி என்ன உனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே ராகினி இருந்துட்டு, என்ன விஜய் நீங்கள் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்னன்னே எனக்கு சுத்தமாக புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு, ஓ புரியலையா, நைட்டு ஒரு வீடியோவை எடுத்து காவேரிக்கு அனுப்பிவிட்டல, அதை தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இங்கே நான் உடனே நம்ம ராகினி வந்து ரொம்பவே பயப்படுறாங்க, திருட்டு மொழி முழிக்கிறாங்க. இங்கே பார், வர்ற கோவத்தில் உன்னை அடித்து அடிச்சிருவேன், அடித்து இந்த வீட்டை விட்டு துரத்திடுவேன், என்ன பண்ணுறது, போனால் போட்டுன்னு நான் இந்த டைம் உன்னை மன்னிச்சு விடுறேன், இல்லை உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இதுக்கப்புறம் காவேரிக்கும் எனக்கும் நடுவில் மூக்கை நுழைக்கிற வேலை வச்சுக்கிட்டேன், அந்த மூக்கை ரெண்டாக கட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ராகினி ரொம்பவே பயப்படுறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு இதோட விட்டது இல்லாமல் அந்த ராகினியை அடித்து வீட்டை விட்டு துரத்திருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி வந்து இங்கே விஜயவே நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவர் எப்படின்னே நம்மளால் புரிஞ்சுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அப்போ தான் நம்ம கங்கா வராங்க. என்ன காவேரி, என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே காவேரி இருந்துட்டு அது ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பார் காவேரி, என்கிட்ட எதுவாக இருந்தாலும் சொல்லு, எனக்கு வந்து என்னன்னா உன் மனசுக்கு என்ன தோணுதோ, உன் மனசுக்கு எப்படி இருக்கணும், விஜய் கூட சேர்ந்து வாழணுமா இல்லை பிரியணுமா, அது எது உனக்கு மனசுக்கு படுதோ அதுவே செய் காவேரி, உன் சந்தோஷம் எதுவோ அதுவே பண்ணு, நீ அம்மா கஷ்டப்படுறாங்கன்னெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காத, அம்மா அப்படிதான் 2 நாளைக்கு பேசும், அதுக்கப்புறமா நம்மளோட சந்தோஷம் தான் அதோட சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அது கடந்து போயிடும். இங்கே பார், எனக்கு என்னமோ விஜய் வந்து அதாவது உன் மேலே நிறையவே அக்கறையும் பாசமும் இருக்குன்னு தான் எனக்கு என்னவோ தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் இங்கே விஜய் வந்து கதவை தட்டுறாங்க. நம்ம கங்கா வந்து ஓப்பன் பண்ண வந்ததுமே ஹாய் குட் மார்னிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே விஜயை பார்த்ததுமே வீட்டில் உள்ள நம்ம கங்காவும் காவேரியும் பயங்கர ஷாக்காக வராங்க. நம்ம காவேரிக்கு ஏற்கனவே தெரியும், கங்கா தான் பயங்கர ஷாக்கிங்காக இருக்காங்க. நீங்கள் எப்படிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க கொஞ்சம் தீப்பெட்டி கொடுங்க, பால் காய் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தீப்பெட்டியா அப்படின்னு சொல்லி, ஆமாங்க பக்கத்து வீட்டில் தான் நான் குடி வந்திருக்கேன், இனி நான் இங்கே தான் இருக்க போகிறேன், இனி நீங்களும் நானும் ஒன்றுக்குள்ளே ஒன்று, ஏன்னா பக்கம் அக்க வீட்டுக்காரு ஒன்று இல்லைன்னா ஏதோ மாற்றி வாங்கிக்கலாம், அதுக்காக தான் தீப்பெட்டி கேட்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம விஜய் கேட்டதும் இங்கே கங்காவுக்கு பயங்கர ஷாக்கு. இங்கேயே வந்துட்டாரா, காவேரி மேலே எவ்வளோ அன்பு வச்சுருந்தா இவர் இங்கேயே வந்து குடியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அது வந்துங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம சாரதா வராங்க. என்னடி என்னடி பேச்சு, கண்டவங்க கிட்டலாம் என்ன பேசிக்கிட்டு இருக்க, என்ன தம்பி வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, தீப்பெட்டி இருந்தால் கொடுங்க, நான் வாங்கிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், நாங்கள் ஒன்றும் கடை ஒன்றும் நடத்திக்கிட்டு இல்லை, பக்கத்தில் கடை இருக்கும், போய் அங்கே வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவு வந்து டப்புன்னு சாத்திடுறாங்க. இங்கே நம்ம விஜய்க்கு ஐயோ இப்படி அசிங்கப்படுத்துகிறாங்களே, பரவாயில்ல, காவேரிக்காக நம்ம எதை வேணாலும் பொறுத்துக்கு தானே ஆகணும். காவேரி எப்படியாவது நம்மளை வந்து சேர்ந்துடணும். காவேரி இனி நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருப்பேன், உன்னை ரசிச்சுக்கிட்டே இருப்பேன். காலையில் எந்திரிச்சா ஊமுகத்தில் தான் முழிப்பேன். உன்னை பார்த்துட்டு உன்னவே ரசிச்சுக்கிட்டு என் வாழ்க்கையை அப்படியே ஓட்ட போகிறேன். நீ என் கூட வந்து சேரலனாலும் பரவாயில்ல காவேரி, உன் மனசு ஃபுல்லாக நான் தான் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இனி நீ எங்கே போனாலும் உன் பின்னாடியே வருவேன். இதுவும் ஒரு மாதிரி நல்லா தான் இருக்குது. உன்னை நான் இப்போ புதுசாக லவ் பண்ணுற மாதிரி எனக்கு இது ஃபீல் ஆகுது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷமாக அங்கேருந்து போயிடுறாங்க. இங்கே நம்ம கங்காவும் காவேரியும் தனியாக மீட் பண்ணி பேசிக்கிறாங்க. என்னடி உன்னை தேடி விஜய் இங்கே வந்துட்டாரு, எனக்கு என்னமோ விஜய்க்கு நான் சொன்ன மாதிரி உன் மேலே நிறையவே லவ்வும் அன்பும் இருக்குது. இந்த நான் வெண்ணிலா வந்து நடுவில் குழப்பம் பண்ணது தான். ஆனால் எனக்கு என்னமோ விஜய் மனசில் வெண்ணிலா இல்லை, வெண்ணிலாவை வந்து சரி பண்ணணுன்ற ஒரு தாட் மட்டும் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் காவேரி. எனக்கு என்னமோ நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தால் நல்லா தான் இருக்கும். நீ அவரை நினச்சி இங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, அவர் நீ தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு பக்கத்துலேயே குடி வந்திருக்காரு. இதெல்லாம் நினைக்கும் போது எப்படி இருக்குது? கண்டிப்பாக நீயும் விஜய் ஒன்று சேர்ந்து வாழணுன்றது தான் கடவுளோட செயல்னு நினைக்கிறேன். அதாவது கடவுளோட விருப்பமே அதுதான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம கங்கா சொல்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ்.